நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு நாம ஒரு தலைப்பின் கீழாகவே வேத பகுதிகளை பார்க்க போறோம். அந்த தலைப்பானது சீஷத்துவத்தின் இயல்பு. ஒருவர் சீஷத்துவத்துக்குள்ளார இருக்காங்கன்னா அவங்களிடத்துல சில இயல்புகள் காணப்படும். அது என்னென்னு வேத வசனத்தின் அடிப்படையிலிருந்தே பார்க்கலாம். அப்போஸ்தலர் 6வது அதிகாரம் துவக்க பகுதியை எடுத்துட்டோம்னா, சீஷர்கள் பெருகிற நாட்கள்ல கிரேக்கரானவர்கள் தங்களுடைய விதவைகள் திட்டமாய் விசாரிக்கப்படலைன்னு சொல்லி எபிரேயருக்கு விரோதமா முறுமுறுக்கிறாங்க. அப்படியான முறுமுறுப்பு ஏற்பட்ட போது பன்னிருவராகிய அப்போஸ்தலர்கள் மற்ற சீஷர்களை வரவழைத்து என்ன சொல்றாங்கன்னா, தேவ வசனத்தை போதிக்கிறதே தங்களுடைய பிரதானமாக வேலையா இருக்கிறதுனால அங்க இருக்கிற சீஷர்களிடத்துல என்ன சொல்றாங்கிறத 3வது வசனத்துல பார்த்தோம்னா, ஆதலால் சகோதரரே, பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்து நற்சாட்சி பெற்றிருக்கிற 7 பேரை உங்களில் தெரிந்து கொள்ளுங்கள், அவர்களை இந்த வேலைக்காக ஏற்படுத்துவோம். அப்போ அங்கிருந்த மற்ற சீஷர்கள்ல 7 பேரை தேர்ந்தெடுத்து இந்த பொறுப்பை நியமிக்க சொல்றாங்க. அப்படியாக தேர்ந்தெடுக்கப்படுகிற சீஷர்களிடத்துல எப்படிப்பட்ட இயல்பு காணப்படுங்கிறத இந்த வசனம் விவரிக்குது இல்லையா? பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்து நற்சாட்சி பெற்றிருக்கிற. அப்போ சீஷத்துவத்தின் இயல்பு என்ன? பரிசுத்த ஆவினால நிரம்பினவர்களாக இருக்கணும். ஏன்னா அவங்க வெளிப்படுத்துற எந்த ஒரு காரியமே பரிசுத்த ஆவியானவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டதாக இருக்கணும். எப்படி கிறிஸ்துவானவர் தன்னுடைய சுயமாய் பேசாம பிதாவினிடத்திலிருந்து எடுத்து வெளிப்படுத்தினாரோ, அதே போலதான் சத்திய ஆவியானவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் கிறிஸ்துவினிடத்திலிருந்து நமக்கு அறிவிப்பார்னு சொல்லிட்டு யோவான் 16வது அதிகாரம் 13 மற்றும் 14வது வசனத்துல பார்த்திருக்கிறோம் இல்லையா? அந்தப்படியாக பரிசுத்த ஆவியானவரின் துணை கொண்டு காரியங்களை வெளிப்படுத்துபவர்களாக சீஷர்கள் காணப்படணும். அடுத்தபடியா ஞானமும். சீஷர்கள் முக்கியமாக பரத்திலிருந்து வருகிற ஞானத்தினால நிரப்பப்பட்டவர்களாக இருக்கணும். இந்த தேவ ஞானத்தை பத்தி 1 கொரிந்தியர் முதல் அதிகாரத்துல பவுலடியார் சொல்றாரு இல்லையா? அப்படிப்பட்ட தேவ ஞானத்தினால நிரப்பப்பட்டவர்களாக இருக்கணும். தேவனுடைய காரியங்களை ஆராய்ந்து அறிந்து கொண்டவர்களாகவும் தேவனுடைய ஞானத்தின் மேல தாகமுள்ளவர்களாக இருக்கணும். இது ஒரு முக்கியமான இயல்பா இருக்கு. அது மாத்திரம் இல்லாம நற்சாட்சி பெற்றவர்களாக இருக்கணும். சீஷர்கள் தங்களுடைய வாழ்க்கை நடையில கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாக இருந்தாங்கன்னா நற்சாட்சி பெற்றவர்களாக இருப்பாங்க இல்லையா? தங்களுடைய சுயத்தினால் நடந்து கொண்டாங்கன்னா அவங்க சீஷத்துவத்திற்குள்ளார இல்லாம இருக்காங்கிறது அர்த்தம். அந்தபடியாக சீஷத்துவத்தின் முக்கியமான இயல்பு நற்சாட்சியை உடையவர்களாக இருக்கணும். இந்தபடியா பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்தவர்களாய் நற்சாட்சி பெற்றவர்களாய் இருக்கிறதோடு எந்த ஒரு ஊழியத்தை அவங்களுக்கு நியமிக்கும் போது அதை செய்ய ஆயத்தம் உள்ளவர்களாக காணப்படணும். இந்த இடத்துல பிரதான அப்போஸ்தலர்கள் இந்த ஊழியத்தை சீஷர்களுக்கு நியமிக்கும் போது அதை செய்வதற்கான ஆயத்தம் எல்லா சீஷர்களிடத்திலையும் காணப்படுது இல்லையா? அப்படியாக தங்களுக்கு நியமிக்கப்படுகிற எந்த ஒரு ஊழியமானாலும் அது சின்னதானாலும் பெரியதானாலும் அதை செய்வதற்கான ஆயத்தம் காணப்படுபவர்களாக இருக்கணும்.
இப்படிப்பட்ட இயல்புகள் சீஷத்துவத்தின் அடையாளமாக இருக்கு. இந்த இயல்புகளை உடையவர்களாக நாம காணப்படுகிறோமா? அதையே நாம நிதானிக்கிறதுக்காக இந்த வார்த்தைகள் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. நாம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல சீஷர்களாக பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்தவர்களாகவும் நற்சாட்சி பெற்றவர்களாகவும் இருக்கணும். இந்தப்படியான இயல்புகள் காணப்படும் போதே அது சீஷத்துவத்தின் அடையாளமாக இருக்கு. இந்த இயல்புகளோடு எந்த ஒரு ஊழியத்தை செய்யவும் ஆயத்தத்தோடு காணப்படணும். இப்படியான இயல்பையுடைய சீஷர்களாக நாம இருப்பதற்கு தேவனை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, சீஷத்துவத்தின் இயல்பாக பரிசுத்த ஆவியும் ஞானமும் நற்சாட்சி பெற்ற வாழ்வும் எங்களிடத்துல காணப்படணுங்கிறத இந்த வேத பகுதிகள் மூலமாக எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. இதை அறிந்து கொண்டு நல்லதொரு சீஷர்களாய் பரிசுத்த ஆவியானவருக்கு எங்களை ஒப்பு கொடுத்து பரத்திலிருந்து வருகிற ஞானத்தை நாடி நற்சாட்சி பெற்ற வாழ்க்கையை வாழ தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்கப்பா. அதே போல நீங்க எங்களுக்கு எந்த ஊழியத்தை நியமித்திருக்கீங்களோ அதை செய்வதற்கான ஆயத்தம் எப்பொழுதும் எங்களுக்குள்ள காணப்படுங்கிறதுக்காக உம்மை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே. தேவரீர் எங்களை ஏற்று நடத்தப் போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.